ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சுண்டல் உருளைக்கிழங்கு இது ரெண்டையும் வச்சு ஒரு குழம்பு பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்ப்போம். வெள்ளை சுண்டலை ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு அதை வந்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி க்யூப் க்யூப்பாக கட் பண்ணிக்கிங்க. ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக அறுத்து அதோட 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் 2 தக்காளி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து 2 பட்டை, அப்புறம் கருவேப்பிலை 2-3 சேர்த்துக்கிங்க. மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், வீட்டு குழம்பு மசால் 2 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், அப்புறம் தேங்காய் அரை மூடி அதை அரைக்கிறதுக்கு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் இஞ்சி பூண்டு தனியாகவும் எடுத்துக்கலாம். இதுதான் தேவைப்படுறது. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். அந்த வடைச்சட்டி இப்போ சூடாகட்டும், ஹீட் ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச எண்ணெயை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம தாளிக்கு எடுத்து வச்சோம்ல அந்த பொருள் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுக்கலாம். கடுகு உளுந்து, சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு, அவ்வளோதான். இதை வச்சு தான் தாளிக்கணும். இப்போ வந்து தாளித்ததும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மூணையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிருச்சு. நான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். பேஸ்ட் இருந்தனால நான் பேஸ்ட் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இஞ்சி பூண்டை தனியாக கூட அரைச்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் தக்காளி இருக்குல்ல, தக்காளி அறுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியை சேர்த்துக்கிங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. எப்போயுமே தக்காளி போட்டோன்னே உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்து வதக்குங்க, வேகமாக வதங்கிரும். இப்போ நம்மளுக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மசால் ஃபஸ்ட்டு நான் சேர்க்குறது. அப்புறம் வந்து சில்லி பவுடர், மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து திரும்ப நல்லா வதக்குங்க.
இப்போ நல்லா மசாலாலாம் எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் இப்போ இதோட சேர்த்துக்கிங்க. சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வேக வச்சுருக்கோம்ல சுண்டல், அந்த சுண்டலை தண்ணியோடு சேர்த்துக்கிங்க. தண்ணியோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு கொதிக்கட்டும். நம்ம போய் மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சுன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை உள்ளே சேர்த்து ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலரிக்கலாம். இப்போ நம்ம தேங்காயை ஊற்றிட்டோம். தேங்காயை ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதித்து அந்த தேங்காய் ஊற்றுனது தெரியாமல் அந்த குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைய வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. பயறு, உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா வெந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து நீங்கள் ரைஸு, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குழம்போட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் குழம்பு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.